நேர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது. Scientific Vedic astrology முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கையில் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல், ஒரு ஒரு கிரகத்தின் சஞ்சாரை பொறுத்து, அதாவது ஆண்டு கிரகம் ஆகிய குரு, சனி, ராகுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறக்கூடிய மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகங்கள் பெயர்ச்சியானாலும் சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்தை வருகிற நவம்பர் 2025ஆம் ஆண்டில் இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறதுங்கிறது நம்ம துல்லியமான அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்தை மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்திய வேத ஜோதிடம் மூலமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, தனுசு ராசிக்கு ராசி அதிபதி வந்து நவம்பர் முதலே பார்த்தீங்கன்னா அதிவக்ரமாக கடகத்துக்கு வந்துடுறார். அதாவது 7ஆம் இடத்துல மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு, ராசியை பார்த்துட்டு இருந்த குரு 8ஆம் இடத்துக்கு உச்சம் பெறுகிறார். இது எது மாதிரி அமைப்பை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டிராவலிங், கொஞ்சம் பண விஷயத்துல கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக வரக்கூடிய செகண்டரி இன்கம், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் வருது, குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் ஒரு அமௌண்ட் அடுத்தவங்களோட மணி நமக்கு வருது, ஒரு சுப விரயம் செய்து நமக்கு பணம் வருதுங்கிற மாதிரி நல்ல கேஷ் ஃப்ளோவை கொடுக்கக்கூடிய. இதுவரை தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவுகள், கடன் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நிவாரணம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இது எப்படின்னா நவம்பர் முழுக்கவே பார்த்தீங்கன்னா குரு அதிவக்ரமாக கடகத்தில் உச்சம் பெறுகிறார். அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் சனி 4ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து நிறைய வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக நிறைய லாஸ்ட் 4-5 மந்த்ஸாவே அதிகமான வேலை பளு, ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனை கொடுக்க கொண்டு இருக்கக்கூடிய சனி இப்போ குருவின் பார்வை வந்து சனி மேலே விழுகிறார். ஸோ குரு அந்த சனியோட உக்ரம் வந்து குறையும், கொஞ்சம் வேலை பளு குறையும், கொஞ்சம் மைண்டு செட்டில் ஆகும். முதல்ல இருந்த மாதிரி நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலிங் கொடுக்காது. அது ஒரு நல்ல அமைப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு 3ஆம் இடத்திலும் கேது 9ஆம் இடத்திலும் இருந்து அந்த ராகு குருவின் பார்வையிலிருந்து விலகிறார். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம்னா, உங்களுக்கு ராகு குரு பார்வையிலிருந்து விலகி 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் டிராவலிங் அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் சௌரிய குறைவுகள் இருக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உறவுகள் விஷயமாக இளைய சகோதரர்கள், தந்தையார் விஷயங்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனங்கள், அவங்களோட உடல்நிலையில அக்கறை தேவைப்படக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் மாத கிரகம் பார்த்தீங்கன்னா அந்த புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குருவின் பார்வை மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல வந்து குருவின் பார்வை பெறுகிற மாதிரி அமைப்புக்கு வராங்க, உச்ச குருவின் பார்வை அமைப்பு வராங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைய பருவத்தினர் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு உத்வேகமாக படிக்கக்கூடியது, ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடியது, வேலை நிமித்தமாக நல்லா முயற்சி எடுப்பது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் விஷயத்தில் போகிறவங்க, ஒரு யூனிவர்சிட்டி கிளியர் பண்ணி அடுத்த லெவல் ஆஃப் இது போகிறவங்க, ப்ரொமோஷனுக்காக சில டெஸ்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பாசிட்டிவான ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடிய, ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த நவம்பர் 2025 இருக்குது. ஏன்னா உச்சகுருவின் பார்வை அருமையான விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. சூரியன் மேலே விழுகுது, புதன் மேலே விழுகுது, ஏன் ராஜோகாதிபதி செவ்வாய் மேலே விழுந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான விஷயத்தில் இருக்கிறவங்க, ஃபிசியோதெரப்பி, கேட்ரிங் துறை அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு விசேஷ ஒரு ரெகக்னிஷன், ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குங்க. ஸோ இடம் சார்ந்த விஷயங்கள், ரியல் எஸ்டேட் அதுல எல்லாம் நல்ல பெனிஃபிட்டுங்க. அதே சமயத்தில் இந்த மாதிரி கிரியேட்டிவ் ஃபீல்டில் ஐடி, சாஃப்ட்வேர், மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன், நல்ல ஒரு இதுவரை கிடைக்காத வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா உச்சகுருவின் பார்வையில் நம்ம வர்றது வந்து அருமையான விஷயம். ஸோ அதே சமயத்தில் சுக்கிரனும் பாருங்கள், 11ஆம் இடங்க லாபஸ்தானத்தில் தான் கனெக்ட் ஆகிறார். 6ஆம் இடங்கிற கடன் நோய்க்கு கனெக்ட் ஆகாமல் 11ங்கிற லாபம் வரும்பொழுது கொஞ்சம் கடன்கள்லாம் குறையக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி குரு வந்து 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை பார்த்து கொஞ்சம் பண விஷயத்தில் வந்து சுணக்கங்களை குறைத்து கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் நல்லா அவர் கொடுத்து வர வேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு பக்கம் செலவுகள் இருந்தாலும் வரவுகளும் உண்டுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் இப்போது செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. சூரியன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ என்ன ஆகும், கொஞ்சம் ட்ராவலிங் மூலமாக ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி வெளிநாடு போகிறது, ஆன்சைட்டுக்கு போகிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி விஷயத்துக்கு போகிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க அவங்க ஆர்டர்ஸ் ரிலேட்டடாக கஸ்டமரை பார்க்க போகிறது, அது மாதிரி கொஞ்சம் ட்ராவலிங்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு காங்கிரீட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அமைப்புக்காக நம்ம போகக்கூடிய அமைப்புகள் காட்டுகிறது. இதே மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் மார்க்கெட் ஸ்டாக்ஸு அதில் ஸ்பெக்குலேஷன் இருக்கிறவங்களுக்கு திடீர் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் பரிபூர்ணமாக உண்டு. ஏன்னா குரு வந்து உச்சகுரு 8ஆம் இடத்துக்கு வருவது நல்லது. இதுவரை சனி வந்து நம்மளை 10ஆம் பார்வையாக பார்த்து மன வருத்தத்தையும் மன சங்கடத்தையும் கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் படிப்படியாக நீங்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3-4 மாதமாக அதிகமான வேலை பளு, அலைச்சல், ஸ்ட்ரெஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சற்று நல்ல ஒரு ரிசல்ட், இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி சில கேஷ் ஃப்ளோ, பணம் வர எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பணம் வருதல், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தாயாரின் உடல்நிலையெல்லாம் பிரச்சனை ஆனவங்களுக்கு கொஞ்சம் தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் சரியாக போகிறது. அதே சமயத்தில் ஒரு சுப விரயங்கள் செய்து அது மூலமாக லாபங்கள் எடுத்து இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, அது மாதிரி விஷயம். சில பேர்த்துக்கு வந்து நிறைய ட்ராவலிங், வெளி நாடு வெளி மாநிலத்துலாம் போகக்கூடிய அமைப்புகள், இருக்கிற ஆஃபீஸ் விட்டு அடுத்த ஒரு இடம் மாறக்கூடிய அமைப்புகள், பிஸ்னஸ் இருக்கிறவங்க நல்லா இன்னொரு புது பிரான்ச்சாக அமைக்கக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி கொஞ்சம் கூட்டு தொழில், புதுசாக ஒரு கூட்டு தொழில் மூலமாக ஆரம்பித்து பண்ணக்கூடிய அமைப்புகள், கூட்டாக செய்யக்கூடிய தொழிலெல்லாம் அதிக லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுங்க. இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஒரு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம், ஜென்ம ஜாதகத்தை போட்டு அதில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் என்ன ராசியில் பிறந்திருக்கிறீங்க, அதில் என்ன பாதத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அதை வைத்து வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது, உங்கள் லக்னத்துக்கு அது யோக தசையாக இருக்குதா, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், அந்த தசநாதன் எப்படி ஒரு ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலத்தோடு உங்கள் ஜாதகத்தில் இருக்கார், யாரால் பார்க்கப்படுகிறார், யாரால் சேர்க்கப்படுகிறார், எந்த ஒரு கிரகத்தோடு சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த பலன்களையும் இப்போ நம்ம பேசின கோச்சார பொது பலன்களையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய 3 மாதங்கள், அடுத்து வரக்கூடிய 6 மாதங்கள்லாம் உங்களோட வாழ்க்கையில என்ன திசையில் திரும்பக்கூடிய அமைப்புகள் காட்டுகிறது, அடுத்த படலம் எப்படி ஓப்பன் ஆக போகிறது, எது மாதிரி முடிவுகளை எடுத்து எந்த டைரக்ஷனில் நம்ம போனோம்னா வெற்றி அடையலாம், தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற உங்களுடைய அந்த பண விரயம், அந்த நிதி. ஏன்னா நம்ம இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு முயற்சியும் தவறாக செஞ்சிட்டோம்னா அதுக்கு ஒரு விலை கொடுத்துட்டு தான் நம்ம வந்தாகணும். ஏன்னா எல்லாத்துலேயுமே காசு இல்லைங்களா? ஒரு ஆஃபீஸ் எடுக்கணும்னா அட்வான்ஸ் பே பண்ணணும், ரெண்ட் பே பண்ணணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணணும். கடைசியாக அது வந்து நமக்கு சரியாக வரலைன்னா நம்ம ரைட் ஆஃப் தான் பண்ணணும். அதாவது தேவையற்ற ஒரு செலவாக நம்ம எழுதி தான் அதை ஒரு முடிக்க வேண்டிய அமைப்புகள் இருக்குது. அதனால் ஒரு ஒரு முடிவும் துல்லியமாக எடுத்து கரெக்டான டைமில் பண்ணுறோமா, நமக்கு பிராப்தமான விஷயந்தான் பண்ணுறோமாங்கிறது தெரிந்து கொண்டு பண்ணும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். இது பொதுவான பலன்களே. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகர ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். அதாவது இந்திய வேத ஜோதிட அடிப்படையில், ஒளி தத்துவ அடிப்படையில், சயின்டிஃபிக் முறையில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கை ஆகிய பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல், ஒரு ஒரு கிரகம் இருக்கும் பொழுது எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்கும், அதோட சஞ்சாரங்கள், அதோட பயிற்சிகள் இந்த ராசிக்காரர்களுக்கு பொதுவாக என்ன ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதை எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளவாறு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7.5 நாள் சனி முடிந்து கடந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக போய்கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் சனி 3ஆம் இடத்துல இருக்கிற மாதிரி குரு பார்த்தீங்கன்னா இதுவரை 6ஆம் இடத்துல இருந்து சில கடன் பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், செலவுகள் அதிகம், தேவையற்ற அலைச்சல்கள்லாம் கொடுத்து கொண்டிருந்த அந்த குரு 7ஆம் இடத்துக்கு வக்ர ரீதியாக அதிவக்ர ரீதியாக வந்து உச்சம் பெறுகிறார். அது ராசியை பார்க்கிறார். அது வந்து ஒரு உன்னதமான ஒரு டைம் ஆக்சுவலாக. ஏன்னா எப்பவுமே ஒரு உச்ச குரு ராசியை பார்த்துட்டாருன்னா நமக்கு பிடிச்ச சில விஷயங்கள் நடக்கும். நமக்கு சில விஷயங்கள் விடை தெரியாத சில விஷயங்களுக்கு நமக்கு ஒரு விடை கிடைச்சிரும். மனசு சாந்தப்படும், அந்த இணை பிரியாத ஒரு பயம் நீங்கும். ஸோ அது அருமையான அமைப்பு. ஸ்டார்டிங் ஆஃப் the மந்த்லேயே பார்த்தீங்கன்னா குரு உச்ச குருவாக இருந்து அதிவக்ரத்தில் வந்து ஒரு டெம்பரரியாக ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு வந்து குரு உங்கள் ராசியை பார்க்கறது இந்த மாதிரி ஒரு டைமில் ஒரு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே சமயத்தில் ராகு 7ஆம் இடத்திலும், ராகு 2ஆம் இடத்திலும், கேது 8ஆம் இடத்திலும் இருந்து அவர் சில விஷயங்கள், சில இன்வெஸ்ட்மெண்ட், சில உடல் உபாதைகளுக்கு வேணுங்கிற சில அமைப்புகள் பண்ணிட்டு இருக்காரு ஒழிய, பட் இருந்தாலும் குருவின் பார்வை வந்து நம்ம நல்ல ஒரு அமைப்பு. அது வந்து ஒரு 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 2 மாதம் 3 மாதம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் எகெயின் அவர் வந்து 6ஆம் இடத்துக்கே போயிடுவார். ஸோ இந்த சில 2 மாதத்துக்கு நீங்கள் சில நல்ல விஷயங்களாக செய்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்து இருக்கிற பிரச்சனையிலிருந்து நீங்கிறது, கடன் பிரச்சனைக்கு நீங்கிறது, வேலை விஷயத்தில் கொஞ்சம் சரியாக பண்ணிக்கிறது, தொழிலில் வந்து கொஞ்சம் சீர் செஞ்சுக்கிறது, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கிளாரிட்டியோட சிலதெல்லாம் செஞ்சு இது வரைக்கும் இருந்த ப்ராப்ளத்தை சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பாக இது வந்து உச்சகுருவின் பார்வை ராசிக்கு வருவது. என்னதான் அதிவக்கரமாக வந்தாலும் அவர் வந்து கொஞ்சம் வேலை நமக்கு சாதகமாக செய்யதான் சொல்லுவார், பண்ணுவார். அதை நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற ராஜயோகாதிபதி சுக்கிரன் பாருங்க, 9ஆம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் அவர் கொஞ்சம் அடுத்த 2 வாரத்திலேயே நவம்பர் செகண்ட் வீக்லேயே பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வருவது அருமை. ஸோ எப்பவுமே வந்து 10ஆம் வீட்டு அதிபதி 10க்கு வரும்பொழுது சுக்கிரன் சுக்கிரனோட வீட்டுக்கு வரும்பொழுது தொழில் மேன்மையெல்லாம் வரப்போகுது. அதே சமயத்தில் 11ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் 11லேயே இருந்து குருவின் பார்வை பெறுகிறார். அதே மாதிரி இன்னொரு ராஜயோகாதிபதியாகிய புதன் 9ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துக்கு வந்து குருவின் பார்வை பெறுகிறார். அற்புதமான ஒரு அமைப்பு. ஸோ மகர ராசிக்காரர்கள் இதுவரை கடந்த 6 மாசமாக பட்ட கடன் பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், வேலையில நிம்மதி இல்லாத விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நவம்பர் மாதம் சரி செய்து கொண்டு இருக்கிற பிரச்சனையிலேருந்து சரி செய்து கொண்டு வரவேண்டிய லாபத்தை பெற்று கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் லைஃப் ப்ராஸ்பரிட்டியை நோக்கி நீங்கள் போகலாம். மாணவர்களுக்கு நல்ல ஒரு தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள், அவங்களுக்கு முதல்ல இருந்ததோட கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா இருக்கிறது, படிக்கிறது கொஞ்சம் அவங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறத கிளாரிட்டி, கான்சன்ட்ரேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு அமைப்பு. எல்லா வயதினருக்குமே ஒரு பாசிட்டிவான அமைப்பு. உச்சகுருவின் பார்வை 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பதனாலையும், அதே சமயத்தில் புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகத்தை உச்சகுரு பார்ப்பதனாலையும் எல்லாமே இந்த மாதிரி மீடியா துறை, பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க, சோலார் விஷயத்தில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலனை குடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக மகர ராசிக்கு இருக்குது. இதை வந்து நீங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது பொதுவான ஒரு ஜாதக கருத்தை ஒழிய உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து நம்ம ஒரு ஜென்ம ஜாதகத்தை போட்டோம்னா நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, மகர ராசியில் வந்து நீங்கள் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் வந்து ஸ்தானபலம் திக்பலத்தோடு இருக்கிறார், குருவால் பார்க்கப்படுகிறார், அவங்க ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இருக்கிறாருங்கெல்லாம் பார்த்து அந்த தசாபுக்தி சூக்ஷம அந்த லெவலுக்கு போய் நம்ம அடுத்து வரக்கூடிய 3 மாதங்கள் எப்படி இருக்க போகிறது, அடுத்து வரக்கூடிய 6 மாதம் 1 வருடம் எப்படி இருக்க போகுதுங்கிற துல்லியமான பலன்களை எடுத்து இப்போ நம்ம பேசின அந்த கோச்சார நவம்பர் மாத இந்த பலன்கள் இருக்கு இல்லைங்களா, ஆண்டு கிரகம் மாத கிரகம், இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குதுங்கிறது துல்லியமாக கணிச்சு அதுக்கு தகுந்த ஒரு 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 முயற்சியையும் அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி நீங்கள் செயல்பட்டீங்கனால் எந்த நேரத்தில் எது செய்யணும், எந்த நேரத்தில் அடக்கி வாசிக்கணும், எந்த நேரத்தில் வேகமாக போகணும், எந்த நேரத்தில் வேலை மாறுறது நல்லது, எந்த நேரத்தில் இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது நல்லது, எந்த நேரத்தில் வெளிநாடு போகலாம், எந்த மாற டைமில் நம்ம வெளி மாநிலம் போகலாம், வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கா, படிப்பு விஷயத்தில் எது நமக்கு பிராப்தமாக இருக்கா, ஹையர் ஸ்டடீஸ் என்ன எடுக்கலாம், இது மாதிரி பல விஷயங்கள், கட்டடம் வீடு எப்போ வாங்கலாம், எது மாதிரி டைமில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது, எந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இப்போ நம்மளை தேடி வருது, இது நல்லதுக்கா கெட்டதுக்கா, இது எல்லாமே நம்ம வந்து கிட்டத்தட்ட 18 வருஷம் இந்த இந்திய வேத ஜோதிடத்திலேயே நம்ம ஊறி Scientific Vedic Astrology முறையில் எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தி பார்க்காமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது, இது நமக்கு சாதகமாக இருக்கா, இப்போ இருக்கிற கன்ஃபியூஷன் நீங்கிற மாதிரி இருக்கா, நம்மளுடைய அடுத்த வரக்கூடிய ரூட் வந்து நம்ம எப்படி போக போகிறோம், இப்படி போகலாமா அப்படி போகலாமா, எந்த நேரத்தில் அதை எடுக்கலாம், இது எல்லாமே நம்ம வந்து இந்த இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் சயின்டிஃபிக் அடிப்படையில் நம்ம அதை துல்லியமாக பார்த்து இப்போ நம்ம பேசின இந்த மகர ராசி கூட கிரக பலன்களையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது வீண் விரயங்களாகிய சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து நமக்கு என்ன செய்யணுமோ அதை நேர்கோடியாக செய்து நம்மளுடைய பிராப்தம், நம்மளுடைய கர்மாவை தெரிந்து கொண்டுவேயானால் தேவையற்ற வேலைகள், தேவையற்ற செயல்பாடுகள், தேவையற்ற செலவுகளை குறைத்து, அது வந்து நேரம் செலவாக இருந்தாலும் சரி, பண செலவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தவிர்த்து உள்ளது உள்ளது என்ன கரெக்டாக இருக்கு நம்ம செய்யும் பொழுது எளிதில் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் நம்மளுடைய கர்மாவுக்கு படி நம்ம வாழ்க்கையில செய்து நம்ம பிராப்தங்களை நாம் அடையலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை பார்த்திங்கன்னா ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஆப்ஷன்ஸ்னால் இப்போ இந்த மாதிரி கோர்ஸ் ஒரு படிக்கலான்னு பார்த்தீங்கன்னா இத்தனை ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி இப்போ பிஸ்னஸில் வந்து டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா பல டொமைனில் நம்ம டெவலப் ஆகலாம். எந்த ஏரியாவில் போகலாம், ஸ்பெஷலைஸ் பண்ணலாமா, அது மல்டியாக போகலாமா, ப்ராட் பேஸ்டாக போகலாமா, அல்லது நேரோ பேஸ்டாக போகலாமா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக போகலாமா, மேனுஃபேக்சரிங் போகலாமா, ட்ரேடிங் போகலாமா, எந்த மாதிரி பொருட்கள் நமக்கு பிராப்தமாக லாபத்தை கொடுக்கும், இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தெரியாமல் போய் இறங்கி நம்ம முதலே சொன்ன மாதிரி எந்த ஒரு இந்த இருக்கிற காலகட்டத்தில் எந்த ஒரு தவறான முடிவுகளும் பார்த்திங்கன்னா அதுக்கு வேணுங்கிற விலையை கொடுத்துட்டு தான் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அது கரெக்டான ரிட்டர்ன்ஸ் கரெக்டான டைமில் வரலைன்னா அது நமக்கு பாதிப்பை கொடுக்கிறது. இது மாதிரி விஷயங்கள்லாம் நன்கு அறிந்து நம்ம செயல்படும் பொழுது நம்ம வந்து தேவையற்ற செயல்பாடுகளை அவாய்ட் பண்ணி நமக்கு பிராப்தம் என்ன இருக்குது, நம்ம கர்மா என்ன இருக்குதுங்கிறதை தெரிந்து கொண்டு பொது பலன்களையும் சேர்த்தி உங்களோட துல்லியமான பலன்களையும் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது நாம் வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இதுவே வந்து உங்களோட இப்போ நடக்கக்கூடிய தசைகள் வந்து நல்ல தசைகளாக இருந்ததுன்னா நான் சொன்ன பலன்கள் இன்னுமே தூக்கலாகவும் நல்லா வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்க முடியுங்கிறது நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.